திமுக வந்து பலமான ஒரு கூட்டணியாக இருக்கிற பொழுது எதிர்கொள்றதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பல க கட்சிகளை வந்து நம்ம வந்து வலிமையாக கட்டமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை, அந்த ஒரு மிக மிகப்பெரிய கூட்டணியை அமைப்பதற்கு அதிமுக எப்போதும் தயாராக இருக்கிறது, கட்டமைக்க வேண்டும் என்பதிலையும் மிக தெளிவாக இருக்கிறது. அதே நேரத்தில் இப்போ திமுகவுக்கு வாக்களித்த ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கட்சிகள் தாண்டி இப்போ அரசு ஊழியர்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. இப்போ அரசு ஊழியர்கள் வந்து அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியாக இருக்கட்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொன்னதாக இருக்கட்டும், இப்போ அவங்க என்னது அதை நிறைய அறிவிச்சிருக்காங்கன்னா முக்கியமான இது கண்துடைப்புன்னு அவங்க சொல்லிட்டாங்கல்ல.
எதை எந்த எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க? இப்போ பட்ஜெட் பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்களா சார்? நிறைய
இப்போ அடுத்து போராட்டத்தை வேற அறிவிக்கிறாங்கல்ல.
மாணவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. இருபது லட்சம் மடிக்கணினி கொடுக்கப்படும் கல்லூரி மாணவர்களுக்கு, அதை சொல்லியிருக்காங்க.
ஆ அது அது அதான் இல்லை, மடிக்கணினி நிறுத்தப்பட்டிருந்தது எவ்வளோ பேருக்கு அப்படிங்கிறத முக்கியமான செய்தி. இப்போ இந்த அறிவிப்பு வந்து சார், எப்போது வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் மடிக்கணினி என்னானதுன்னு கேள்வி கேட்கும் போதெல்லாம் நாங்கள் வாங்க போகிறோம், நாங்கள் கொடுக்க போகிறோம், நாங்கள் அது சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கோம் இப்படின்னு சொல்லி இந்த ஆண்டுகள் நாலு கழிஞ்சு போச்சு. இந்த ஒரு வருஷத்தில் கொடுப்பாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. எப்படி அடையாறு ஆற்றை சுத்தம் செய்வதற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடின்னு மூணு முறை இந்த ஏலத்தில் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்களோ, அதே போல் மடிக்கணினி பல முறை இந்த செய்தியாக நம்ம பார்த்துட்டோம். இவர்கள் சொல்வதெல்லாம் தேர்தல் அரசியலுக்காக ஆதாயத்திற்காக கொடுக்கிற வார்த்தைகளான வழியை செயல்பாட்டுக்கு வராதுங்கிறது மிக முக்கியமாக இருக்குது. நான் எதுக்கு இந்த அரசு ஊழியர்கள் சொல்ல வந்தேன்னா, அரசு ஊழியர்கள் ஒரு கரு கணக்கை சொன்னாங்க பாருங்கள். இப்போது டி நகரில் வந்து சத்யா அவர்கள் அதிமுகவினுடைய எம்எல்ஏ வேட்பாளர் ஒரு நூற்றி முப்பத்தைந்து வாக்குகளில் தோல்வி அடைகிறார். இது போன்று அதிமுக வேட்பாளர் மிக குறைந்த வாக்குகளில் தோல்வி அடைப்பார். செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் தென்காசியில் நானூறு ஓட்டுகள், நா நானூற்றம்பது ஓட்டுகளில் அந்த மாதிரி தோல்வி. இப்படி குறைவான வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக இழந்த தொகுதிகளை எல்லாம் எடுத்து கணக்கு பண்ணிட்டு அதுக்கு ஒரு இன்னொரு மெஜாரிட்டிக்கு தேவையான வாக்குகளை பார்த்துட்டா ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள் தான் ஷார்ட்டேஜ் கடந்த முறையே. அப் இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ஓட்டுகளும் அரசு ஊழியர்களுடைய ஓட்டுகள்னு அவங்க அதை கிளைம் பண்ணுறாங்க. அப்போ இன்றைக்கு அரசு ஊழியர்கள் திமுகவுக்கு நேர் எதிர் நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க, போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஜாக்டீஜி போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அப்போ இது இது நான் இது வந்து ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது இந்த திமுகவுக்கான ஆதரவாக இருந்த அரசு ஊழியர்கள் வெளிப்படையாக தங்களுடைய சதவீதங்களை குறிப்பிட்டு விலகுகிற போது மக்கள் திமுக பேட்டர்ன்லேருந்து விலகிறது எவ்வளோ பெருசாக இருக்கும்னு கேட்குறேன். ஏன்னா மக்களுக்கான திட்டங்கள் அனைத்தும் இன்றைக்கு நிறுத்தப்பட்டு வரியிலிருந்து பாலிலிருந்து அதாவது வீட்டு வீடு வாங்க லோன் வாங்க கேள்விப்பட்டிருக்கோம் சார். வீட்டு வரி கேட்டால் லோன் வாங்க லோன் கிடைக்குமான்னு கேட்கக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்கன்னா, அப்போ அம் அந்த திமுக ஓட்டு போட வேண்டும் என்கிற எண்ணத்திலிருந்து விலகிய மக்களுடைய கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கு.
ஆனால் இருந்தாலும்
அந்த இதை அனைத்தையும் ஒருங்கிணைப்பதற்கு நீங்கள் கூறியது போல ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அதிமுக நிச்சயமாக கட்டமைக்கும். அதாவது சார், இதை எப்படின்னா, இப்போ திமுகவுக்கு ஓட்டு போட்ட மக்கள் எப்படி ஓட்டு போட்டாங்கன்னா, அதிமுக கொண்டு வந்த திட்டங்கள் இருக்கும், அதாவது தாலிக்கு தங்கம் இருக்கும். அப்போ திருமணத்தின் போது ரொக்க பணம் அந்த அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை ஐயாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். இடைநிற்றலை தவிர்ப்பதற்கு பெண்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்கும். இப்படி முதியோர் பென்ஷன் முழு அளவில் தடை தடை இல்லாமல் கிடைக்கும். அதே மாதிரி அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தாங்க, அந்த மருத்துவ வசதிகள் கிடைக்கும். இப்படி அதிமுக கொண்டு வந்த அனைத்து திட்டங்களும் கிடைக்கும். அது கூட எக்ஸ்ட்ரா இவங்க ஏதாவது கொடுப்பாங்கன்னு ஓட்டு போட்டாங்க. ஆனால் நீங்கள் கூறியதில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு பவுன் தங்கம் தாலிக்கு தங்கம் கிடைச்சா, அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் அன்றைக்கு இன்றைக்கும் நீங்கள் ஆயிரம் ரூபாய் அவங்க வீட்டுக்கு கொடுக்கறதா சொல்கிறாங்க பாருங்கள். தாலிக்கு தங்க திட்டத்தால் பயனடைந்தவர்கள் அந்த தாலிக்கு தங்கம் அதிமுக பீரியடில் வாங்கும்போது வெறும் முப்பத்து முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஒரு பவுன் சார். இன்றைக்கி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் இன்றைக்கு தேதிக்கு. இவங்க பன்னெண்டாயிரம் ரூபா தான் ஒரு வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க இது வரைக்கும், இல்லையா? அப்போ தாலிக்கு தங்கம் வாங்கிய ஒரு குடும்பம் இந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில் அதிமுக திட்டத்தின் மூலம் முப்பத்தி ஆறா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தங்க தாலிக்கு தங்கத்திலேயே பயனடைஞ்சிருக்கு. இதில் இவங்க ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தாங்கங்கிற திட்டம் எந்த அடிப்படையில் சொல் அந்த திட்டத்தை மிஞ்சிட முடியுமா? அது எவ்வளோ பெரிய திட்டம்! இன்றைக்கு அது வளர்ந்து கொண்டே இருக்குல்ல சார். அன்னைக்கு கொடுத்த திட்டம் அதிமுக ஆட்சியில் இல்லை, ஆனால் அதிமுக ஆட்சியில் தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் பெற்றவர்கள் இன்றைக்கு முப்பதா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் சொன்ன மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றவர்கள் பன்னெண்டாயிரம் ரூபாய் தானே பெற்றிருக்காங்க. இல்லை அதுக்கு நிதி ஆதாரம் இந்த இதில் ஒதுக்கி இருக்கிறது தொடர்ந்து வரும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒதுக்குறாங்களா? ஒவ்வொரு ஆண்டுக்கும் தானே ஒது ஒதுக்குறாங்க. அப்போ அதில் ஒதுக்கப்பட்டது கூட விடுபட்ட காடுகளுக்கு கொடுப்பதற்கான நிதி ஆதாரம் இன்னும் ஒதுக்கப்படவில்லையே. இப்படி நீங்கள் ஒன்றொன்றாக எடுத்து பார்த்தீங்கன்னா மடிக்கணினி திட்டத்தின் மூலம் அறிவு கல்வி அறிவை நான்கு வருடங்களாக கொடுத்திருந்தால் அவங்க வந்து ஒரு மிகச்சிறந்த பொறியியல் கல்லூரியிலோ அல்லது நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகியோ மருத்துவராக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முழுவதும் அவர்கள் அடையக்கூடிய பலனுடைய வால்யூம் எவ்வளவு? ஆயிரம் ரூபா கொடுத்தா போதுமா? அது கிடைக்குமா? அந்த ஆயிரம் ரூபாயில் அது வாங்க முடியுமா சார்? ஒரு மடிக்கணினியின் மூலம் ஒரு மாணவி பெறுகிற அறிவு நாலு வருடம் தடைப்பட்டிருக்கிறதே, அந்த அறிவு மூலம் ஒரு மிகப்பெரிய இன்ஜினியராக இருக்கலாம், இல்லை ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம், அல்லது ஒரு டாக்டராக இருக்கலாம், அல்லது ஒரு சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட்டாக மாறி இருக்கலாம். அப்போ அந்த நான்கு ஆண்டுகளை நீங்கள் கோட்டை விட்டு எடுத்திருக்கீங்களே, இதுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் மாணவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால அது கிடைச்சிருமா? அப்போ அறிவு என்பது என்ன, திட்டம் என்பது எதை நோக்கி இருந்தது? அதிமுக திட்டங்களை எடுத்துக்கோங்க சார். அம்மா இருக்கும்போது மேக்சிமம் மாணவர்களுக்கு தான் கொடுப்பாங்க, அது குழந்தைகளுக்கு இருக்கும். ஒரு குழந்தை ஒரு எந்த நோய் நொடியும் இல்லாமல் முதல்ல இந்த பூமியில் இருக்கணும்.
தொட்டில் குழந்தை திட்டமாக இருக்கட்டும், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊட்டச்சத்து, தாய்க்கு ஊட்டச்சத்து, மகளுக்கு ஊட்டச்சத்து, குழந்தைக்கு ஊட்டச்சத்து, வளரிளம் பெண்களுக்கு ஊட்டச்சத்து, இது எல்லாம் ஆரோக்கியத்தை முதல்ல கொடுத்து, அதற்கு பிறகு கல்விக்கான அனைத்தையும் கொடுத்து, அதற்கு பிறகு அவர்கள் வாக்காளர்களாக மாறுவார்கள், மாறாமல் அதெல்லாம் நினைக்கிறதில்லை. இன்றைக்கு கொடுக்குற திட்டங்கள் வந்து பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தான் ஓட்டா மாறும். அப்படி இமீடியட்டாக ஓட்டு கொடுக்குற மாதிரி இவங்க நாங்கள் அவங்க போட்டிருக்கிற திட்டங்களை பாருங்கள், கொடுத்தா அடுத்த நாள் ஓட்டு போடுற ஸ்கீமாக தான் இருக்கும். எதுலையாவது அந்த ஒரு மக்களினுடைய எண்ணம், அவர்களுடைய வெல்ஃபேர், அவர்களுடைய அறிவு வளர்ச்சி இப்படி அப்படி முன்னோக்கி போகிற இப்போ பெண்களுடைய பொருளாதார முன்னேற்றம், தாலிக்கு தங்கத்தையும் மீண்டும் சொல்லுவோம், ஒரு பவுன் வச்சிருந்தால் இன்னைக்கு அறுபத்தாறாயிரம் ரூபாய் யாரையும் நம்பி இருக்க வேண்டாம்ல சார். அப்போ இப்படி சிறப்பான திட்டங்களை எல்லாம் மண்ணில் குப்பையில் தூக்கி போட்டுட்டு நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தேன், ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா எப்போ கொடுத்தீங்க? நீங்கள் கொடுக்குறதா சொன்னது எப்போ? இப்போ இந்த அரசு வந்து இருபத்தாறு மாதம் கழித்து கொடுத்தீங்களா? அப்போ இருபத்தி நா ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் ஒவ்வொரு மக்களுக்கும் கடன் பட்டிருக்கீங்கல்ல, ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்துன்னு சொன்னீங்கல்ல. அப்போ இதெல்லாம் வந்து இந்த நம்பகத்தன்மை இதெல்லாம் சார், தமிழர்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை எப்போ நிறைவேற்றினீங்க, என்ன அடிப்படையில் எதிர்கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து போர்க்கொடி தூக்கி முதலமைச்சரின் சட்டையை பிடித்து கேட்கிற கேள்வியை போல எங்கே ஆயிரம் என்று கேட்டதுக்கு பிறகு தான் கொடுத்தாங்க சார். அதிமுக வெறும் அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் இன்னைக்கு இந்த அரசு ஊழியர்கள் சொன்னாங்களே நாங்கள் தான் தோற்கடிச்சோம்னு, அவர்கள் தோற்கடித்தது அவர்களே இல்லை, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒவ்வொரு கார்டுக்கும் கிடைக்க வேண்டியதை தோற்கடிச்சிருக்காங்கன்னு சொல் எடுத்துக்கலாம். அதிமுகவில் வந்தால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும். அப்போ இந்த திட்டங்கள் இது எல்லாமே மக்கள் பார்க்குறாங்கல்ல, சீர்தூக்கி பார்ப்பாங்க. இவர்களுக்கு ஆட்சி மாற்றத்திற்கான வாக்கு சிறிய வா வித்தியாசம், இவர்கள் கொடுக்கிற இந்த ஆயிரம் ரூபாய் என்பது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏனென்றால் ஆயிரம் ரூபாயில் கரண்ட் பில்லுக்கும் வீட்டு வரிக்கும் இன்னும் பல திட்டங்களுக்கும், ஒருவேளை தன் குடும்பத்துக்குள் நடத்தக்குள்ள பரிவர்த்தனை, பத்திரப்பதிவு, பால் எல்லாத்துக்கும் நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா நம் வீட்டிலிருந்து பிடுங்கி கொண்டு போகிற தொகை எட்டாயிரத்திலிருந்து பத்தாயிரமாக இருக்கிறது, வருகிற தொகை ஆயிரம் என்றால் மக்கள் அந்த அளவுக்கு கணக்கு புரியாதவர்களாக இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அதான் மெகா கூட்டணியை அமைப்போம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தலில் சொல்லியிருந்தார்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த எண்ணம் வந்து ஈடேறுமா? அதற்கான முயற்சியை வந்து எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அறிகுறி வந்து தெரிவது தெரியவே இல்லை அப்படின்னு பல பேர் வந்து சொல்கிறாங்க.
சொல்லுவாங்க. ஆமாம்.
அது அது அந்த கேள்விக்கு விடை.
இல்லை சார், அந்த அது வந்து மி மிகப்பெரிய கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நூறு சதவீதம் இருக்கிறது. தெரியவில்லை அப்படின்னு இவங்க சொல்கிறது எப்படின்னா, அந்த தேர்தல் வியூகம், அதாவது ஒரு மிகச்சிறந்த பெரிய கூட்டணியை அமைத்து அதற்கான பேச்சுவார்த்தைகளிலிருந்து அனைத்தையும் ஆரம்பித்து ஒரு ஒருமித்த புள்ளியில் இயங்க ஆரம்பித்தாலும் அதை நீங்கள் எப்போ டிக்ளேர் பண்ணுவாங்க? தேர்தலுக்கு அந்த நீங்கள் சொன்ன ரெண்டு மாதத்துக்கோ இல்லை முப்பது நாட்களுக்கு முன்னாடியோ தான் இந்த கூட்டணியுடைய ஒட்டுமொத்த பிம்பத்தை நாம் வந்து உலகத்துக்கு காமிக்க முடியும். அதுவரை தேர்தல் வியூகங்கள் திரைமறைவிலே தான் நடத்தப்படும். ஏனென்றால் ஒவ்வொரு வியூகமும் அதை வியூகத்தை வந்து மக்கள் அது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்து அதை ஏற்றுக்கொள்ளுகிற போது தான் மக்களுக்கும் அந்த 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 புது வியூகத்தினுடைய அந்த வீரியத்தை அவர்கள் உணர முடியும். நீங்கள் இப்போவே சொன்னீங்கன்னா இது ஏற்கனவே இருந்த கூட்டணி தானேங்கிற மாதிரி கூட சொல்லலாம் மக்கள். அதனால தான் தேர்தல் காலங்களில் அதே மாதிரி நீங்கள் இதுக்கு முன்னால் அமைந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அப்படி சொன்னீங்க. பாராளுமன்ற தேர்தலுடைய கூட்டணி அமைப்பு வேறு, பிரதமரை தேடிய ஒரு தேர்தல் அது. இந்த முறை சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற போது ஒரு உதாரணத்திற்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற கட்சியின் தலைமை ஏற்ற பல கட்சிகள் வந்து சட்டமன்ற தேர்தல் அப்படி போகாது என்பது நீங்கள் பல தேர்தல்களை ஒரு மூத்த ஊடகவியலாளர் என்கின்ற முறையில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதனால் தமிழகத்தில் உள்ள கட்சிகள் சட்டமன்ற தேர்தல்களை எதிர்கொள்ளுகின்ற விதம், கூட்டணி சேருகின்ற விதமும் ரொம்ப யூனிக்காக இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலத்தோடு ஒப்பிடும்போது. அதனால் மிகப்பெரிய கூட்டணியை அமைப்பது மிகச்சிறந்த சாத்தியம் இருக்கிறது. அடுத்து இந்த அரசின் மீதான மக்களுடைய வெறுப்பு என்பதும் அதற்கு மேலே மிகப்பெரிய அளவில் இருக்குது. தொடர்ந்து திமுகவோடு பயணிக்க வேண்டுமா என்கின்ற நெருக்கடிகள் கூட இப்போ அங்கே உள்ள கூட்டணி கட்சிகளுக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் திருமாவளவனாக இருக்கட்டும் அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் தருணங்களில் அவர்கள் தங்களுடைய எதிர்கருத்தை தொடர்ந்து வச்சுக்கிட்டே வராங்க. இப்படி பல சூழ்நிலைகள் வந்து ஒரு மெகா கூட்டணி அமைவதற்கான அனைத்து தளங்களையும் ரொம்ப ஓப்பனாக வச்சிருக்கக்கூடிய நிலைமை தமிழக அரசியல் களத்தில் தெளிவாக இருக்குது. அது இல்லை என்கின்ற தோற்றத்தை அவர்கள் திமுக ஆட்சியில் இருப்பதனால் அது தெரியக்கூடாது, அது மக்களிடம் பரவக்கூடாது என்கின்ற அடிப்படையில் செய்திகளை கட்டுப்படுத்துகிறார்களே ஒழிய, என்ன உணர்வும் மக்கள் ஒருங்கிணைய மக்கள் ஒருங்கிணைவதும் போல கட்சியினர் ஒருங்கிணைவதற்கும் தயாராக இருக்கிறார்கள்ங்கிறது தான் கள யதார்த்தம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீங்கள்லாம் அதிமுகவில் இரட்டை சின்னத்தில் போட்டியிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது விரைவில் ஓ ஓபிஎஸ் சசிகலா இவர்கள்லாம் வந்து ஒன்றிணை கூடும் அப்படின்னு வந்து ஒரு விதமான பேச்சுக்குன்னு அடிபட்டது. எதை மனசில் வச்சுட்டு எந்த அடிப்படையில் சசிகலா அந்த வார்த்தையை சொன்னாங்க?
இல்லை சார், அது வந்து அவங்க தொடர்ந்து இதே மாதிரியான வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு தளத்திலும் எந்த ஒரு இடத்திலும் அதற்கான வாய்ப்பு என்பது இல்லை என்று அவர்களுக்கே தெரிந்த பிறகும் சட்ட ரீதியான போராட்டமாக இருக்கட்டும், மக்கள் மன்றத்தை போய் சந்தித்த பின்னாக இருக்கட்டும், எதிலேயும் அவர் சொன்ன கருத்தில் ஒரு கருத்து கூட இதுவரை வென்றதாகவோ அல்லது அதற்கு மக்கள் மதிப்பு கொடுத்ததாகவோ ஒன்றுமே கிடையாது. அதனால் இது போன்ற விஷயங்களை சொல்லிக்கொள்ளலாம். அதாவது வைத்தியலிங்கம் சசிகலா ரெண்டு பேரும் சந்திப்பதில் ஒரு பெரிய செய்தியே கிடையாது. அவ அது அவங்கள் இருவரும் சந்தித்து கொண்டு இரட்டை இலை சின்னம் பற்றி பேசுவதற்கு அங்கே என்ன இருக்குது?
இரட்டை இலை சின்னம் இன்றைக்கு யாரிடம் இருக்கிறது? இயக்கம் யாரிடம் இருக்கிறது? இவர்கள் இரண்டு பேரும் போய் சந்தித்து நாங்கள் இரட்டை இலையில் நீங்கள் போட்டுடுவீங்கன்னு சொல்கிறது வேடிக்கையான விஷயமாக தான் இருக்க ஒழிய இது அரசியல் ரீதியாக எந்த முக்கியத்துவமோ எதுவும் கிடையாது. மீண்டும் இவர்கள் வந்து இதை போய் சந்தித்து செய்தியாக்கி பார்த்தீர்களா அதிமுகவுக்கு பலகீனமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை காண்பிப்பது தானே ஒழிய, இல்லை ஒன்றுபட்டவர்கள், நான் தான் சொன்னேன், ஒன்றுபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதிமுக ஏற்கனவே ஒன்றுபட்டு தான் இருக்கிறது.
இல்லை, ஒன்று மட்டும் ஒன்று மட்டும் அதிமுகன்னு
இப்போ நீங்கள் ஒரு ஐ ஒரு ரெண்டு மூன்று நபர்களை வைத்து அதிமுக இல்லைல்ல, அதிமுக விட்டு வெளியே போன யாரும் பெரிய அளவில் அரசியலில் நிலை பெற முடியாது என்பது யதார்த்தமான உண்மை. அதுக்கு வந்து க அதிமுகவில் பல இரண்டாம் கட்ட தலைவர்களை சொல்லலாம். அப்படி வெளியே வந்து திமுகவுக்கு போய் கூட ஒன்பது பேர் இப்போ திமுகவில் அமைச்சராக இருக்காங்க. ஆனால் வெளியே போய் நான் தனியாக நிற்கிறேன், நான் ஓரமாக நிற்கிறேன், ஒதுங்கி நிற்கிறேன், நான் இன்னொரு அணியாக இருக்கேன், பிணியாக இருக்கேன்னு சொல்கிறவங்க இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் அவர்களுடைய எண்ணம் சிறிது ஒரு சிறு வெற்றியை கூட பெற்றது கிடையாது. அது அப்படிப்பட்டவர்கள் தான் இவர்களை ஒழிய இவர்களுடைய பேச்சுக்கு பெரிய முக்கியத்துவம் என்பது அரசியலில் இல்லை. அதிமுக பார்த்தீங்களா, நாலு பேர் வெளியே நி நாலு பேர் அல்ல அதிமுக சார். அதிமுக ஒருங்கிணைத்து நிற்கிறது. மிகப்பெரிய பொதுக்குழு உறுப்பினர்கள், தொண்டர்கள் என அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு மிகச்சிறந்த பாதையில் அதிமுக பயணிக்கிறது. இவர்களுடைய சந்திப்புகள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா எடுத்த வியூகம், அதாவது வந்து ராஜாஜியை கூட வந்து தன்னுடைய அணி கொண்டு வந்தார்.
ம் ம்
மாப்போசியை வந்து விடாமல் அவரையும் தன்னுடைய அணியில் வந்து கட்டமைத்தார். எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அவருடைய எடுத்த அந்த நிகழ்வு, அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் எடுத்த அந்த கூட்டணி கட்டமைப்பு, இதெல்லாம் மனசில் வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடி செயல்பட வேண்டுங்கிற விஷயம் வந்து மேலோங்கி ஓங்கி குரல் ஒழிச்சு ஒரு பக்கம் ஒழிச்சிக்கிட்டு தான் இருக்குது.
ம் ம் ஆமாம், நிச்சயமா சார். மக்கள் பாடுகிற ஒரு படுகிற அவதியிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு அதிமுகவுக்கு இருக்கு. அதே நேரத்தில் அது எப்படி முடியும்? அந்த ஆட்சியில் வந்து அமர்ந்தால்தான் அதை மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும். அப்போ அந்த ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது எவ்வளவு பெரிய முக்கியமான பணி என்பதை இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மிக தெளிவாக புரிந்திருக்கிறார். நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணி அமைப்பதற்கு அனைத்து வியூகங்களையும் முயற்சிகளையும் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார். எந்தெந்த கட்சிகளோடு கூட்டணியை மேற்கொள்ள முடியும் என்பதை மிக தெளிவாக தீர்க்கமாகவும் பயணிக்கிறார். ஒரு விஷயம் இதில் தெளிவாக சொல்றது, கூட்டணிகளை மிகப்பெரிய அளவில் கட்டமைப்பது என்பது அது ஒரு மிகப்பெரிய பொருண்மையில் சொல்லப்படுகிற வார்த்தை. அதனால் அந்த கூட்டணி வார்த்தையில் கொண்டு வந்து நீங்கள் ஓபிஎஸ், சசிகலா, வைத்தியலிங்கம்னு தனிநபர்களை சொல்லி இப்படி ஒருங்கிணைக்கணுங்கிற அந்த ஒப்பீட்டுக்கு இந்த கேள்வி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அது அந்த கேள்வி வந்து அதுக்கான பதில் மொழியை முடிஞ்சிருச்சு.
இல்லை இல்லை நான் உங்களுக்கு இல்லை, பொதுமக்களுக்கு சொல்கிறேன்.
இல்லை
ஏன்னா கூட்டணி என்பது ஒரு இயக்கங்களோடு ஆமாம் கட்டமைக்கக்கூடிய அந்த ஆமாம் ஆமாம் அந்த அதனால் அந்த இயக்கங்களை கட்டமைப்பதில் நிறைய தன்னார்வ அமைப்புகள், இப்படி பல பல்வேறுபட்ட தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற மக்கள் நலனுக்காக உழைத்து கொண்டிருக்கிற அனைவரையும் ஓரணியில் திரட்டுவது என்பதில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் மிக தீர்க்கமாகவும் திடமாகவும் இருப்பதனால மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்லாட்சி கொடுப்பதற்கு மிகச்சிறந்த கூட்டணியை அமைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் அவர் செய்துட்டு இருக்கார்.
இல்லை நான் இயக்கத்தோட தான் சொல்கிறேன். நான் அந்த அடிப்படையில் தான் அந்த கேள்வி நான் வச்சேன். நான் மிக நன்றி sir.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.